மத்தேயு 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவருக்கு பின்னே சென்று, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். இந்த வசனத்தை படிக்கும்போது ரெண்டு குருடர்கள், அவங்களுக்கு என்ன தேவை? கண் பார்வை அடையணும். அப்போ என்ன கேட்கணும்? ஏசப்பா எங்கள் கண்ணு தெரியணும், எங்களுக்கு பார்வை வரணும் அப்படின்னு கேட்கணும். ஆனால் அவங்க அந்த இடத்துல என்ன கேட்பாங்க? எங்களுக்கு இரங்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஏசப்பா அதை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? கண்டுக்காமல் நேராக போயிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க? விடாமல் பின்னாடியே போவாங்க. அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் அந்த இடத்துல எந்த பதிலும் சொன்ன மாதிரி இல்லை. அவங்க தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும்னு கூப்பிடும்போது அங்கே ஏசப்பா இருந்திருக்காங்க. ஆனால் எதுவும் பதில் சொன்ன மாதிரி இங்கே இல்லை. அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். வீட்டுக்கு வந்த பிறகும் இவங்க விடலை, அப்படியே பின்னாடியே வந்துட்டாங்க. பின்னாடி வந்து இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். எதை செய்ய? அவங்க கேட்டது தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும்னு. ஏசப்பா கேட்குறாரு, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டுன்னு நீங்கள் நினைச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இதை படிக்கும்போது நமக்கு தோணும், நான் சின்ன வயசுல எல்லாம் ப்ரேயர் பண்ணும்போது ஒரு காரியத்தை குறித்து ஏசப்பாட்ட கேட்குறேன்னா, இப்போ ஒரு வியாதி இருக்குது, வியாதியிலேருந்து சுகமாகணும் அப்படின்னா எனக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கும். என்னென்னா, ஏசப்பாட்ட எப்படி கேட்குறது? வியாதியை என்னை விட்டு நீக்கி போடுங்க ஏசப்பான்னு கேட்கணுமா? இல்லை வியாதியில இருந்து சுகத்தை தாங்கன்னு கேட்கணுமா? இல்லை வியாதியே எனக்கு வரக்கூடாதுன்னு கேட்கணுமா? இப்படின்னு எனக்குள்ள ஒரு குழப்பம் வரும். அப்போ இந்த குழப்பத்தை எல்லாம் நான் யோசிக்கும் போது, இந்த வசனத்தை படிக்கும்போது எனக்கு கிடைச்ச வெளிச்சம், நாம் எப்படி கேட்டாலும், இயேசுவே எனக்கு இரங்கும்னு கேட்டாலும் நமக்கு என்ன தேவைங்கிறது ஏசப்பாவுக்கு தெரியும். அந்த இடத்துல நான் பார்வையடையணும்னு அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் ஏசப்பா கேட்குறாங்க, நான் இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டுன்னு நீ அறிகிறாயா அப்படின்னு. அப்போ நாம் வந்து ஏசப்பா கிட்ட எந்த லாங்குவேஜில் கேட்டாலும், எந்த மாடுலேஷனில் கேட்டாலும், எந்த ஸ்லாங்கில் கேட்டாலும் நம்ம இருதய விருப்பத்தை தான் ஏசப்பா பார்க்குறாரு. நம்ம வாயிலேருந்து நம்ம வந்து ஒருவேளை அந்த கேட்குறது வந்து ஒரு தவறாக என்ன ஒரு நம்ம கேட்க நினச்சது ஒன்று, பேசுனது ஒன்றா இருந்தால் கூட நம்ம இருதயத்தில் என்ன நினைக்கிறோங்கிறது ஏசப்பாவுக்கு தெரியும். அதனால நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத அவர் உணர்ந்து நமக்கு என்ன தேவையோ அதை தான் கேட்பாங்க. நம்ம இப்படி தான் கேட்கணும், இப்படி கேட்கக்கூடாது அப்படியெல்லாம் ஏசப்பாட்ட பேசுகிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. நம்ம விருப்பம் போல் ஏசப்பா கிட்ட எப்படி வேணாலும் கேட்கலாம். அப்போ இதில் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஆமாண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்றார்கள். அப்போ விசுவாசிக்கும் போது அவங்க பெற்றுக்கொள்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஏசப்பா என்ன எதிர்பார்க்குறாங்க? அவங்க கிட்ட விசுவாசம் இருக்கான்னு எதிர்பார்க்குறாங்க. அவருக்கு அதை சொஸ்தமாக்குறதுக்கு ஒரு செகண்டு போதும். ஆனால் நான் இதை செய்ய முடியும்னு நீ விசுவாசிக்கிறியா? ஏன்னா பொதுவாக சில சர்ச்சில் வந்து ஜெபத்துக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கிட்டு சொல்லுவாங்க, இந்த நேரத்தில் இது நம்ம ஜெபத்தை விண்ணப்பத்தை ஏறெடுக்கிற நேரம், நீங்கள் வந்து உங்கள் இருதயத்தில் என்னென்ன விண்ணப்பம் இருக்கோ அதை நீங்கள் ஏசப்பாவுக்கு நேராக ஏறெடுங்க, ஸ்தோத்திரத்துடன் கூட ஏறெடுங்க அப்படின்னு ஒரு டைம் ஒதுக்கும்போது எல்லாரும் கூட்டத்தோட கோவிந்தா போட்ட மாதிரி தேவைகளை சொல்லுவோம். ஆனால் இருதயத்துக்குள்ளே விசுவாசம் இருக்குதா அப்படிங்கிறது முக்கியம். எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நாமளும் சொல்கிறதுல இல்லை விசுவாசம். நாம் விசுவாசத்தில் உறுதியாக நம்பணும். அந்த விசுவாசம் எது வரைக்கும் போகணுன்னா நாம் நினைத்ததை பெற்றுக்கொள்கிற வரைக்கும் இருக்கணும் அந்த விசுவாசம். பாதியில் அந்த விசுவாசம் மாறி போகக்கூடாது. விசுவாசம் எது வரைக்கும் இருக்கணும்? நீடிய பொறுமையோட நான் ஏசப்பாட்ட இதை கேட்டிருக்கேன், அவர் எனக்கு கொடுப்பாருன்னு நம்ம எதை கேட்டோமோ அதை பெற்றுக்கொள்கிற வரைக்கும் அந்த விசுவாசத்தை நாம் கடைசி வரைக்கும் உறுதியாக பிடிச்சிருக்கணும். பாதியில் விட்டுட்டு போகிறதுல இல்லை. ஏன்னா இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரெண்டு குருடர்களும் ஏசப்பா கிளம்பி போயிடுவாங்க, இவங்க அப்படியே பின்னாடி வந்துடுவாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், இப்போ நம்ம வீட்டில், நம்ம பழகுன நம்ம வீட்டில் இப்போ யாராவது ஒருத்தங்களை கண்ணை கட்டி விட்டு இங்கேருந்து நேராக பெட்ரூமுக்கு போன்னு சொன்னால் யார் தடுமாறாமல் போவீங்க? நினச்சி பாருங்கள். நம்ம வீடு தான், பழகுன வீடு தான், சோஃபா எங்கே இருக்குது, டேபிள் எங்கே கிடக்கு, சேர் எங்கே கிடக்கு, எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் தட்டு தடுமாறாமல் நம்ம நார்மலாக நம்ம கண்ணால் பார்த்து நடக்கிற மாதிரி நம்மளால் நடந்து போக முடியுமா? கண்டிப்பாக முடியாது, தடுமாறிடுவோம். சொந்த வீடு தான், பழகுன இடம் தான், வருஷக்கணக்காக பிறந்ததுலேருந்தே இதே வீட்டில் தான் இருக்கோம், எல்லாம் சொல்லலாம். ஆனால் கண்ணு கட்டி விட்டால் இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு நமக்கு போக முடியாது. ஏன்னா அங்கே தடுமாற்றம் இருக்கும், நம்ம எப்போவும் நடக்கிற மாதிரி நடந்து போக முடியாது. ஆனால் இங்கே இரண்டு குருடர்கள் அப்போ ஏசப்பாவே பின்தொடர்ந்து வந்திருக்காங்கன்னா அவங்க எவ்வளவு சிரமப்பட்டு வந்திருப்பாங்க, அதை நாம் யோசிக்கணும். நம்ம விசுவாசத்தில் கடந்து போகும்போது சில நேரம் கடுமையாக இருக்கும் அந்த பாதைகள். அப்போ நாம் என்ன பண்ணணும்னா அவரை தான் பற்றி பிடிக்கணும். அந்த தடங்களை பார்த்து கஷ்டங்களை பார்த்து ஒதுங்கி போகாமல், ஏசப்பா உங்களால் முடியும், நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய இருதயத்தில் அந்த மாற்றத்தை கொண்டு வர, என்னுடைய இந்த சூழ்நிலையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர உங்களால் தான் முடியும் அப்படின்னு நாம் அதை விசுவாசிக்கும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கர்த்தர் நமக்கு கட்டளையிடுவாங்க. அந்த இடத்துல நமக்கு என்ன தேவை? அவருடைய வார்த்தையும் விசுவாசமும் தான் தேவை. வார்த்தை இருந்தாலே விசுவாசம் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். ஏன்னா இருதயத்தில் வார்த்தை இருக்கும்போது அது விசுவாசத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த வார்த்தையை அவர் அப்படியே நம்பிக்கிட்டே இருப்போம். நம்ப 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 நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதலை நாம் பார்ப்போம்.